இந்த நாளிலே உங்களை பார்ப்பது ஒரு மனமகிழ்ச்சியா இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது என்றால், ஆண்டவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவாராம். ஏனென்றால் இன்றைக்கு பல காரியங்களை குறித்து துக்கப்படுவதும் உண்டு, பல காரியங்கள் குறித்து மனம் சஞ்சலப்படுவதும் உண்டு. ஆனால் இயேசு சொல்லுகிற வார்த்தை என்னென்றால், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நீங்க இந்த இதே துக்கத்துல நீங்க இருக்கணும், இதே துக்கத்துல நீங்க வாழணும்னு ஆண்டவருடைய விருப்பம் இல்லை. ஆனா அதையே ஆண்டவர் சந்தோஷமாய் மாத்துவாராம். அப்படியாக அந்த சந்தோஷமா மாத்துகிற தேவன் உங்களுடைய துக்கத்தை அவர் எடுத்துக்கொண்டு அவருடைய சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். உ- அவருடைய சந்தோஷம் உங்களுக்கு நிறைவா இருக்க போகுது. அந்த சந்தோஷம் யாரோ ஒருத்தருக்கு மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துக்கே அந்த சந்தோஷத்தை கொடுக்க போறார். அந்த சந்தோஷத்துல நீங்க வாழணும்னு தான் இந்த நாள்ல உங்கள் துக்கத்தை ஆண்டவர் எடுத்து பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க போறார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீ ஒவ்வொரு நாளும் படுகிற துக்கத்தை, ஒவ்வொரு நாளும் பட்டு கொண்டு இருக்கிற வேதனையை ஆண்டவர் இன்றைக்கு ஒரு மாறுதல் உண்டாக்க போறார், ஒரு மாற்றத்தை உண்டாக்க போறார். உன் குடும்பத்துல ஒரு மாற்றம், உன் வேலை ஸ்தலத்துல ஒரு மாற்றம், உன் வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றம். ஒரு மாற்றம் இல்லாத இருக்குது, ஒரு வழி இல்லாத இருக்குது, எப்படி செய்வதுனே தெரியல. இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு ஒரு நன்மை செய்ய போறார். என் பெரிய ஒரு நன்மை செய்ய போறார். அந்த நன்மையை உன் குடும்பத்துல அது பலிக்க போகுது, உங்க குடும்பத்துல நடக்க போகுது. தேவன் அந்த காரியத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.